ஆன்மீக அன்புக்கு எனது வணக்கங்கள். இன்று குரோதி தமிழோடும் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 3ஆம் தேதி 18/12/2024 டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:15 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:05 11 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:23. இன்றைய திதி இன்று பிற்பகல் 12:54 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:31 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:02 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 12:54 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 3:31 வரை கேட்டை, பின் மூலம். மூலம் நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பல முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத சில பணிகளுக்கான அலைச்சல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போது கொஞ்சம் கவனமாக எதிர்பார்க்க பணியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பணி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் அதிகம் இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பும், அந்த கடனை குறைப்பதற்கான ஒரு அதிரடியான சில செயல்கள்லாம் செய்யக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு அனைத்து போட்டிலையும் சமாளிக்க போகிறீங்க. உறவினர் ஒத்துழைப்புலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. பணிபுரிய இடத்துல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை அமைப்போது உங்களுக்கு உழைப்பால் ஒரு முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முன்னேறலாம். பயணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. யோகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பில்லைங்க. அவங்க கருத்துக்களும் காது கொடுத்து கேளுங்க.
அது நல்லதாக இருந்தால் செயல்படுத்த நல்லா உங்கள் தனிப்பட்ட கருத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால் மற்ற கருத்துக்களுக்கு கொஞ்சம் மதிப்பளிக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா முயற்சியிலும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அவங்களுக்கு பாராட்டு பெற போகிறீங்க. நீங்கள் மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கள் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையும் போது உங்களுக்கு கொஞ்சம் தந்திரமாக சில விஷயங்கள்லாம் செஞ்சு முடிச்சுக்க போகிறீங்க. நீங்கள் வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. எழுத்து சார்ந்த சொல்ல சிறு சிறு குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை ஏற்படுவது. மற்றபடி ஒரு பெருமை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட போது உங்களுக்கு. யார் எப்படிப்பட்டவங்க பழைய நினைவுகள் மூலம் ஒரு கொஞ்சம் சில தடுமாற்றங்கள்லாம் ஏற்படலாம், பார்த்துக்குங்க. சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து வளைந்து செல்வது நல்லது. அதனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பேசுவதுக்கும் பழகுவதுக்கும் கொஞ்சம் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை நடிக்கவா தெரிஞ்சுக்குங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இருந்த அந்த பிரச்சனைலாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய வெளிவட்ட நட்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய சாதுரியமான பேச்சால் நிறைய விஷயத்தை முடிக்க போகிறீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய அனுபவமும் அதில் வந்து சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. அனைவரையும் ரொம்ப ஈஸியாக கவரக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. வாடிக்கையாளருடைய ஆதரவு கிடைக்கிறது உங்களுக்கு தொழில் பிஸ்னஸ் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. ஒரு மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய எதிர்காலம் சிந்தனைலாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. எதுக்காக என்ன செய்யணும் ஏது செய்யணும் ஒரு சார்ந்து பற்றி ஒரு எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பலதரப்பட்ட சிந்தனையால் உங்களுக்கு மனசில் ஒரு அமைதியின்மை ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. சமூக பணி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. மறதி தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் தோன்றி மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. கற்றல் பணியில் கொஞ்சம் புதுமையான சூழ்நிலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மற்றபடி உடைய சோதனைகள்லாம் மறையக்கூடிய நாளாக அந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு கூட இருக்கவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. மக்கள் தொடர்பு துறையெல்லாம் கொஞ்சம் இருப்பாங்களாம், கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக நிலையாக இருக்கீங்க. நீங்கள் எதிர்பாராத பயன்களை நல்ல ஒரு அனுகூலத்தை பெற போகிறீங்க. மனசுக்கு பிடித்த ஆடைகளை அணிந்து மகிழக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. ஆன்மீக செயல்பாடெல்லாம் ஈடுபாடு அதிகரிக்க போது உங்களுக்கு. மற்றபடி இந்த நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நபராக இருக்கீங்க. உங்களுடைய சிரமங்கள்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் வியாபாரத்தில் கொஞ்சம் இடமாற்றம்லாம் கொஞ்சம் சம்மந்தமான முயற்சி கை கொடுப்பது உங்களுக்கு. நீங்கள் பணி நிமித்தம் எடுக்கின்ற முடிவுகள்லாம் உங்களுக்கு சரியான ஒரு நிலையை கொடுக்க போகுது. கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சேமிப்பு சார்ந்த எண்ணங்களும் சிந்தனை அதிகரிக்க போகுது. அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ண போகிறீங்க. நீங்கள் உடன்பிறந்ததை பற்றிய ஒரு புரிதலும் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் கொஞ்சம் அமைவதற்கு சாதகம் சூழ்நிலை ஏற்படுது. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு அருமையான நிலை ஏற்பட போகுது. ஒரு நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உடைய உறவு வேலையில் கொஞ்சம் ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது. உங்களுக்கு உற்பத்தி தொடர்பான துறையில் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அரசு தொடர்பான பணியில் கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு அரசு பணி மூலம் லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மற்றபடி மற்ற தேவையை அறிந்து நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வழக்குகளில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் கொஞ்சம் மறைந்த ஒரு சில விஷயங்கள் சீக்கிரம் முடியக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய இந்த ஆன்மீகம் தொடர்பான பணிகள்லாம் கொஞ்சம் வித்தியாசம் ஈடுபாடு ஏற்பட போகுது. உங்களுக்கு சில தடைப்பட்ட சில விஷயங்களை மீண்டும் முடிக்க போகிறீங்க. நீங்கள் கணவன் மனைவியிடையே வந்த நெருக்கங்கள் அதிகக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு கூட்டு வியாபாரத்தை லாபங்களும் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு மனசு இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு பெறக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று இந்த கணவன் மனைவிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிற நல்லது. உங்களுக்கு பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கம் சொல்ல ஏற்பட போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய காப்பீடு தொடர்பான செயலில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது. மற்றபடி உங்கள் மீதான நம்பிக்கையெல்லாம் சில பேருக்கு சில தடுமாற்றத்தையும் சில சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நீங்கள் நடந்து கொள்ள போகிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குணநல சில மாற்றங்களை நீங்களே அறிந்து கொள்ள உங்களுக்கு மாற்றம் இருக்க போது பார்த்துங்க. மற்றவர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது, கவனமாக பழகுவது நல்லது உங்களுக்கு. மற்றபடி ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய நண்பர்கள் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. உங்களுக்கு உடன் இருப்பவர்களால் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுக்கு எந்த விஷயமும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நபராக இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய வியாபார நிமித்த பணிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் எதிர்காலம் தொடர்பான சில சிந்தனைகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. உங்களுக்கு உங்களை விலகிச் சென்றவங்களாம் மீண்டும் உங்களை வந்து சேர போகிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஒரு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு என்று எதிர்பாராத சில பண வரவெல்லாம் வரப்போகுது. உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு வரவெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு பேச்சுக்களை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிங்க. உறவுடைய வருகையும் இருக்கும் போது உங்களுக்கு இந்த கமிஷன் அடிப்படையில் வேலை செய்ய நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. அதேமாரி அந்த லாபத்தை கேட்ட கொஞ்சம் அலட்சியம் உங்களுக்கு இருக்க தான் செய்யும், பார்த்துங்க. அலட்சியம் கேட்ட உழைப்பு கேட்ட ஊதியத்தை பெற போகிறீங்க. நீங்கள் உத்தியோகத்தில் ஒரு முக்கியத்துவம்லாம் கொஞ்சம் உணர்ந்து பொறுப்போட செயல்பட போகிறீங்க. உடனிருப்பெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான குறைபாடெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மறுபடியும் ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீண்ட நேரம் கண் விழித்து கொஞ்சம் படிப்பதையோ பிரயாணம் பண்ணுவதையோ கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுவதையோ இது போல் கொஞ்சம் கண் விழித்து நைட்டில் என்ன இருப்பதை கொஞ்சம் தவிர்ப்பதுங்க. செய்கின்ற தொழிலை கொஞ்சம் அதோடைய சம்மந்தமான அதோட நுட்பங்களை எல்லாம் கொஞ்சம் அறிந்து கொள்வது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் வழக்கில் ஒரு திருப்பான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த கலை சார்ந்த பள்ளியில் ஒரு ஆர்வம் ஏற்பட போகுது. மறுபடியும் இந்த புதிய வகையான உடைகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. கடினமான வேலையை கூட மிக சுலபமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையும் அனுபவமும் வாய்ந்த நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். ஆன்மீக நல்லா ஈடுபாடாக இருக்க போது உங்களுக்கு. மறுபடியும் நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.